தமிழக பாஜக தலைவர் மாநில பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார். கடும் அதிருப்தியின் காரணமாக டெல்லி பாஜக தலைமை அவரை நீக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக கூட்டணி கூட பேசுறதுக்கு இவர் தான் முக்கிய இடையூறா இருக்காரு, அதனால இவர் பதவி பறிக்கப்பட்டது. இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்களும் சர்ச்சைகளும் விவாதங்களும் தொடர்ச்சியா ஊடகத்துல எழுப்பப்பட்டு இருக்கு. உண்மையிலேயே பாஜக தலைமைக்கும் அண்ணாமலைக்கும் என்ன மோதல், எதற்காக அவரது பதவி பறிக்கப்படுற அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது ஏகப்பட்ட சர்ச்சைகளையும் கேள்விகளையும் விவாதங்களையும் எழுப்பியிருக்கு. ஒரு பத்து நாளா A D M K fever, Edappadi fever, Sengottaiyan fever அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை ஃபீவர் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, யாருமே எதிர்பார்க்காத விதமா அண்ணாமலை அவர் பதவியிலிருந்து இறக்கப்படுகிறார். அதிமுக கூட கூட்டணி போறதுக்கு இவர் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்காரு, அதனால இவர் பதவியிலிருந்து இறக்கிடலாம்னு டெல்லி பாஜக தலைமை முடிவு பண்ணிருச்சு. இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் ஊடகத்தை நோக்கி வந்துட்டே இருக்கு. ஆனா உண்மையிலேயே அண்ணாமலை மேல பாஜக தலைமை அதிருப்தியா இருக்குமான்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்கு ஒரு முக்கிய காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்றாரு. அவர் பொறுப்பேற்றிருந்து இந்த கட்சி வந்து மேலே ஏறி போயிருக்கா இல்ல கீழே இறங்கி போயிருக்கான்னு பார்த்தா உண்மையிலேயே நம்ம ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனும் இந்த கட்சியை அவர் வளர்த்தெடுத்து தான் கொண்டு போயிருக்காரு. அதற்கு மிகப்பெரிய உதாரணம், இதுவரை யாருமே செய்ய துணிந்த பல செயல்களை அவர் செஞ்சு காமிச்சாரு. நாம தனியா நின்று நம்மளோட ஓட் பேங்க் என்ன அப்படின்றத நம்ம உணரணும், அப்பதான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே தனியா நிக்கிறதுக்கு அது உள்ளாட்சி தேர்தலாகட்டும் இல்ல வந்து பாராளுமன்ற தேர்தலாகட்டும் அதுல ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தாரு. எப்பயுமே பாஜக வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணியில போய் தான் நம்ம வந்து வெல்ல முடியும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தது. ஆனா திரு அண்ணாமலை அவர்கள் தான் நம்ம ஓட் பர்சன்டேஜை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தனியா நின்று ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் மேல அது கூட்டணி கட்சிகளோட இணைந்தாலும் கூட ஆனா இவங்களோட தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு காமிச்சாரு. இதுக்கு முன்னாடி இருந்த தமிழக பாஜக தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ ஒரு வெறுப்பு அரசியல் உருவாக்கிட்டே இருந்தாங்க. பாஜகனால யாருமே விரும்பாத மாதிரியும் மக்கள் எல்லாருமே அதை பார்த்தாலே பயந்து ஓடுற மாதிரியும் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அண்ணாமலை இதெல்லாம் உணர்ந்துதான் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு அரசியல் பண்ணாரு. அண்ணாமலை அவர்களை அருகிலிருந்து பார்த்த நபர்களுக்கு தெரியும், நீங்க வேற கட்சியில இருந்தாலும் சரி, வேறு மாற்று சிந்தனையில இருந்தாலும், கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட அண்ணாமலையோட நடவடிக்கையும் அவரோட ஆட்டிடியூடும் அவரை வந்து கவர்ற அளவுக்கு தான் இருக்கும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரு சீமான் அவர்களோட பார்த்தாலே இளைஞர்கள் எப்படி ஓடி போய் போட்டோ எடுக்கிறதுக்கும் அவரோட பேசுறதுக்கும் முயற்சி பண்ணாங்களோ அது போல அண்ணாமலை அவர்களுக்கும் அந்த ஒரு மவுஸ் இருக்கு. எப்பயுமே B J P are known for their surprises. நீங்க இந்த இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம், ஆனா அதுதான் நடக்காது. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழிசை வந்து தலைவராக போறாங்க, வானதி சீனிவாசன் தலைவராக போறாங்க, அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் தலைவராக போறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விவாதங்கள் ஊடகத்துல போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட Amit Shah, J P Nadda, P L Santhosh இவங்க மூணு பேரும் டெல்லியில அண்ணாமலை அவர்களோட கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் அவங்க பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தனிச்சு போட்டிட்டோம் இல்லையா, நீங்க சொல்லுங்க கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, கட்சியோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன, எந்த தொகுதியில யாரை வேட்பாளரை நிறுத்தினா எவ்வளவு வாக்கு வங்கி நமக்கு இருக்கு, இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களிடத்துல கேட்டறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துணிச்சலா ஒரு தலைவர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு வந்து கூட்டணி போறதுல உடன்பாடு இல்லை, ஒருவேளை என்னை மீறி அவங்க கூட்டணி போனாங்கன்னா நான் தலைவர் பதவியிலிருந்து விலகிருவேன் அப்படின்னு அவர் சொன்னதா கூட ஒரு தகவல் இருக்கு. இதை சொல்றதுக்கே ஒரு கட்ஸ் வேணும் இல்லையா? ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும், நாம ஒருவேளை இங்க இருந்து இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜக வளராது அப்படின்றது அவருக்கு தெரியும். ஜே பி நட்டாவாகட்டும், பி எல் சந்தோஷ், அமித்ஷா, அண்ணாமலை இவங்க நாலு பேர் பேசி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, கட்சியின் வளர்ச்சி பாதைக்காக நம்ம மியூச்சுவலா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருவோம், ஏடிஎம்கே அலைன்ஸ் நமக்கு வேணும், ஆனா அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், நம்ம கட்சி மேஜரா அப்பர் ஹேண்ட்ல இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாத ஒரு தகவல் இருக்கு. ஆனா அண்ணாமலை கடைசியா என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படின்னா, ஒருவேளை நீங்க அலைன்ஸ் போகணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அலைன்ஸ் போங்க, ஆனா நான் வந்து தலைவர் பதவியில தொடர மாட்டேன். அப்போ ஊடகம் எல்லாமே எப்படி கட்டமைக்குது அப்படின்னா, அண்ணாமலையே பாஜக தலைமை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்க போறதா சொல்லுது. உண்மை அது கிடையாது. இவர் எனக்கு தலைவர் பதவி வேணாம் அப்படின்னு இவர் மல்லு கட்டிட்டு இருக்காரு. இப்போ இவரை கன்வின்ஸ் பண்ற வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு இருக்கு. இவருக்கு ஏன் அவ்வளவு மவுசா அப்படின்னு பார்த்தா, அவருக்கு பின்னாடி இப்போ வந்து ஒரு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது தமிழ்நாட்டுல இந்த கட்சியை வளர்த்தெடுத்ததை யாராலும் மறுக்க முடியாது. இது வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா அது வேற. ஆனா திமுக உட்கட்சி மீட்டிங்லையும் சரி, அதிமுகவும் சரி, அவங்க கட்சிக்குள்ள பேசிக்கிறாங்க, உண்மையிலேயே வந்து பாஜக வளர்ந்துருச்சு அப்படின்னு. அப்போ அப்பேற்பட்ட ஒருத்தர் வளர்த்து கொண்டு வர்ற ஒருத்தர் வந்து அவ்வளவு எளிதா பாஜக தூக்கி எரிஞ்சிடாது. இது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாட்ட சொன்னாராம், நீங்க அண்ணாமலையை மாத்திரணும், அதனால வந்து நாங்க அப்ப கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னு. உடனே அமித்ஷா சரின்னு சொன்னாராம். அவ்வளவுதான் நீங்க அமித்ஷா வேல்யூ பண்ண முடியுமா? ஒரு நாட்டுல உள்துறை அமைச்சரா இருக்காரு நமக்கு தெரிஞ்சு, ஆனா உண்மையிலேயே ஒரு அரசியல் சாணக்கியன் அவரு. எத்தனை கட்சிகளை கிட்டத்தட்ட இப்படி கான்கிரீட் மாதிரி இருந்த கட்சிகளை உடைச்சு சுக்குநூறாக்கி இன்னைக்கு அதே மாநிலத்துல பாஜக வரவே வராதுன்னு சொன்ன மாநிலத்தெல்லாம் போய் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்றதுக்கு முக்கிய பங்காற்றியவர் அவர் தான். மோடி தான் பிரதமரா இருக்காரு. ஆனா உண்மையிலே பிரெயின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்காவாசி அமித்ஷாவோடது தான். அப்ப அப்பேற்பட்ட அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றதை கேட்பாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏதோ எடப்பாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் மாதிரியும், அவர் மேல எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் ஒரு கடுகளவு கூட அவர் மேல கரைபடியாத மாதிரியும், இவர் போய் அமித்ஷாட்ட சொன்ன உடனே அவர் வந்து சரிங்க தலைவரே, நான் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நான் மாத்திடுறேன், நீங்க யாரை சொல்றீங்களோ நான் அவரை போட்டுறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி கட்டமைக்கிறாங்க ஊடகத்துல. சரி, பாஜக வந்து அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து தூக்குது அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் கூட, செங்கோட்டையன் எதுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு சந்திக்கிறாங்க? அதுல இருந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல அவங்க ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, நாங்க என்ன சொல்றோமோ அதை கேளு, இல்ல அப்படின்னா உங்களுக்கு நாங்க ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ் வச்சிருக்கோம், உங்களை கலட்டி விட்டுட்டு நாங்க அடுத்து செங்கோட்டையன் தலைமையில நாங்க கட்சியை கொண்டு போயிருவோம், இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த ஊடகத்துல வர்ற கட்டுக்கதைகளும் இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அந்த நேரத்துல பரபரப்பான செய்திகள் மியூசிக்கோட பிரேக்கிங் நியூஸ்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர மற்றபடி இது வந்து எதுக்கும் உதவாது அப்படின்றது பாஜக தலைமைக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும். இப்ப அண்ணாமலை பத்தி நம்ம ஏன் இவ்வளவு விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு?
ஏனென்றால் அவர் மேல நமக்கும் தான் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா இன்னைக்கு இப்போ அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி பாஜக எந்த இடத்துல இருந்துச்சு, இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே அவர் அதை வந்து ஒரு பிளஸ் ஃபேக்டரா கொண்டு போயிட்டாரு. ஒருவேளை இவர்கள் சொல்வது போல அண்ணாமலை மாற்றப்பட்டாலும் இதை விட ஒரு கிரேடு மேலதான் போவாரே தவிர அவரை கீழே இறக்கணுன்ற எண்ணத்துல பாஜக இருக்காது. ஏனென்றால் இதுவரை வளர்த்து ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து அவர் நிறுத்தியிருக்காரு. இப்போ அண்ணாமலை அவங்க கம்ப்ளீட்டா பிக்சர்ல இல்லாம வெளியில கொண்டு போனாங்க அப்படின்னா எங்க ஏத்தி வச்சாரோ அது அப்படி கீழே இறங்கி விழுந்துரும். இதை வந்து பாஜக புரியாமலாம் இருக்காது. அதிமுக கூட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுன்றதுல மும்முரமா தான் இருக்கு. ஆனா அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்காக அண்ணாமலை அவங்க பலியாடா இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அது கண்டிப்பா ஒரு மிக மிக மிகப்பெரிய சந்தேகமான ஒரு விஷயம் தான். திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட இறுதியா ஒரு விஷயம் இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை பிஜேபி விட்டுச்சு அப்படின்னா லாஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கிடையாது, பிஜேபிக்கு தான். என்னை பொறுத்தவரை அண்ணாமலை போல ஒரு ஃபோர்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவர் கூட பதிவு பண்ணியிருந்தாரு. அஞ்சு வருஷமா பிஜேபியை வளர்த்து கொண்டு போன அண்ணாமலையை பிஜேபி லூஸ் பண்ணுமா இல்லை வந்து அவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.